இன்று சஷ்டி நன்னாள். ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகளால் இயற்றப்பட்ட இந்த சண்முக கவசத்தை கேட்டு பாம்பன் சுவாமிகளுக்கு காட்சி அளித்தார் முருகன் என்பது அனைவரும் அறிந்ததே. அவ்வளவு சக்தி வாய்ந்த கவசம்தான் இது. அகரம் தொடங்கி நகரம் இறுதியாக முப்பது பாடல்களை நிரம்பட அமைத்து சண்முக கவசம் இயற்றப்பட்டுள்ளது. இதன் அமைப்பு முறை மிகவும் போற்றத்தக்கது. சண்முக கவசத்தை மனமுருகி பாராயணம் செய்தாலோ ஒருவர் சொல்ல கேட்டாலோ வெகு நாட்களாக நடக்காத காரியம் அனைத்தும் நடந்தே தீரும். மேலும் உங்களுடைய தீர்க்க முடியாத கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்தே தீரும் என்பதாக அனுபவ வாக்கு. அப்படிப்பட்ட சண்முக கவசத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம் மட்டும்தான் கேட்க வேண்டும் என்கிற எந்த நியமமும் கிடையாது. உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் கஷ்டம் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் தீர்க்க முடியாத பிரச்சனை வருகிறதோ முருகப்பெருமானை தியானித்துக் கொண்டு இந்த கவசத்தை ஒரு முறை கேளுங்கள். கட்டாயம் தீர்வு அனைத்தும் கிடைக்கும். இப்ப அந்த கவசத்தை தெரிஞ்சுக்கலாம். அண்டமாயமணியாகி அரியணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆதியாம் கையிலை செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க தாதவிழ் கடம் வந்தாரான் தானிரு நுதலை காக்க சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க பாயை முருகவேல் காக்க நாப்பல் முழுதும் நல்குமரன் காக்க துரிசாறு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுருதோல் விழாவும் திருமகள் மருகன் காக்க ஆசிராமார்பைராறு ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிகோன் காக்க உறுதியாய் முன்கை தன்னை உமையிளமதலை காக்க தருகன் ஏறிடமே என் கைதளத்தை மாமுருகன் காக்க புறம் கையை அயிலோன் காக்க பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க பின் முதுகை சேய் காக்க முன்னிறை வயிற்றை மையை ஊர்த்தியோன் காக்க வம்புதோள் நிமிரு சுரேசன் உந்திச் சுழியினை காக்க குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் குதத்தை காக்க எந்திடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க அம்சகணம் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி துடையை காக்க செஞ்சரண நேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க ஏரகத்தேவன் என்றால் இருமுழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரடு இரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க ஐயுரு மலையன் பாதத்து அமர் பத்து விரலும் காக்க பையுரு பழனிநாத பரன் அகங்காலை காக்க மெய்யுடன் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க தெய்வ நாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒளி எழ உரத்த சத்த தொடுவரு பூத பிரேதம் பழிகொள் இராக்கதப்பேய் பலகணத்து எவையானாலும் கிளி கொலையனை மேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் வழியுள மந்திர தந்திரம் வருந்திடாது அயில்மேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனி வில்வேல் சூளங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிபரசு ஈட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கை மேல் காக்க காக்க. ஔவிய முளரூன் உண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவர் ஆனாலும் திடமுடன் எனைமல் கட்ட தவ்வியே வருவாராயின் சராச்சரம் எல்லாம் புறக்கும் கவ்வுடை சூரச்சண்டன் கையையில் காக்க காக்க கடுவிடப் பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலிமாயானை கொடிய கோணாய் குரங்கு கோலமார்ச்சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர் பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க ஞகரமே போல் தழீஇ ஞானவேல் காக்க. வன்புல் சிகரிதேல் நண்டு காளி செய்யன் ஏறு ஆளவல்லி நகமுடை ஓந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் எற்கு ஓர் ஊர் இலாது ஐவேல் காக்க. சலத்தில் உய்வன் மீனைரு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க. பாவகி கூர்வேல் காக்க. யமனியம் பரியன் கைவேல் நவக்கிரகக்கோள் காக்க. சுமவிழி நோய்கள் தந்த சூளை ஆக்கிரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க. டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுருவிப் புருதி குன்மம் குடல் வலி இழை காசம் நிமிரொணாதுருந்தும் வெட்டை நீர் பிரேமகம் எல்லாம் அடையாமலே கொன்று எரிந்தவன் கைவேல் காக்க. இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் முளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் சன்னி சாலம் என்றறையும் இந்த பிணிக்குளம் இணையாளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. தவணமாரோகம் வாதம் சயித்தியம் அரோக சம்மை சுவரவே செய்யும் மூல சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் தினிவேல் காக்க. நமை புரு கிரந்தி வீக்கம் நணுக்கிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருவழிப்போடு எழுபுடை கந்தராதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லிலும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லிலும் கரியமேனி எமபடர் பரிணும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓமை ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்த்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நன்னி வந்து அருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க.
எகரமே போல் சூழ் ஏந்தும் நறும்பு என் வேல் முன் காக்க. அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க. சகரமோடு ஆறும் ஆனோன் தன்கை வேல் நடுவில் காக்க. சிகரமின் தேவமோழி திகழை வேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க. அங்கி விஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க. தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் திகழுடை கரவேல் காக்க. லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழ் நிறுதி திக்கில் நிலை பெற காக்க. மேற்கில் இகல் அயில் காக்க. வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க. விடையுடை ஈசன் திக்கில் வேதபோதகன் வேல் காக்க. கிடக்கையில் தூங்கினான்றும் கிரிதுளை துளவேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊன் உந்தும் மால்விளை ஆட்டின் போதும் பழஞ்சுடர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடக்கும் போதும் செழும் குணத்தோடே காக்க. திடமுடன் மயிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் ஆறுமுக சிவன் தான் வந்தனை காக்க காக்க. ஒளி எழுகாலை முன்கள் ஓம் சிவசாமி காக்க. தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இறகுடை கோழித்தோகைக்கு இறை முன் இராவில் காக்க. திரளுடை சூர்பகைத்தே திகழ்பின் இராவில் காக்க. தரவு சேர்த்தாள் சிலம்பன் நழுநிசி தன்னில் காக்க. மறைதொழு குழகன்யம் கோன் மாறாது காக்க காக்க. இனம் எனத் தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க. தனிமையில் கூட்டந்தன்னில் சரவண பவனார் காக்க. நனி அனுபூதி சொன்ன நாதருகோன் காக்க இத்தை கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே. இதி ஸ்ரீ சண்முக கவசம் சம்பூர்ணம். எப்பொழுதெல்லாம் கஷ்டம் தீராத பிரச்சனை இருக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் ஒரு முறை கேளுங்கள். தீராத கஷ்டம் அனைத்தும் தீர, தீராத பிரச்சனைகள் அனைத்தும் தீர முருகப்பெருமான் அருள் புரிவான் என்ற கருத்தோடு தெரியாத பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு முப்பது சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர மகாபெரியவா போற்றி.